ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. சரியா, நம்ம உடம்புல காத்தா இருக்கிறது, மண்ணா இருப்பது, உந்தி கமலத்து கீழ் பகுதி மண் என்று சொன்னீர். உந்தி கமலம் அப்பு தண்ணி, அது மா என்று தண்ணீர் சொன்னீர். இது சி அக்னி என்று சொல்லி சிகாரஸ்தானம் அக்னி சொன்னீர். கண்டஸ்தானம் வா என்றீர். புருவமத்தி ஆகாய். இதெல்லாம் சேர்ந்தது தான் நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்கனார். நமச்சிவாயம் வேறு, நாதன் வேறு இல்லை. இத்தனையும் உருவாக்கியவன் கடவுள் நாதன். நாதன் தலைவன் அர்த்தம். தலைவன் இல்லாமல் செய்திருக்க முடியாது. ஒரு குழந்தை இருக்கின்றால் ஒரு தாய் தந்தை இருக்க வேண்டும். ஆக ஒரு ஒன் இருக்க வேண்டும். அது இனம் புரியாது, இனம் புரியாத ஒரு சக்தி, அது வாழ வேண்டும். இப்போ நாம் எப்படி இருக்கிறோம்? நமக்கு அதிகமான உஷ்ணம் வந்தால் என்ன ஏற்படும்? காய்ச்சல் வரும். அப்போ சீற்றம், அக்னியின் கூறு, காய்ச்சல், தலைவலி வரும். அப்போ நம்ம உடம்புல வாத பித்த சிலேத்தம்னு இருக்கு. வாதம் 16 கலை. வாதம் என்பது காற்றின் கூறு. காலையில் யாராக இருந்தாலும் முதல் நாடியில நாடி 16 துடிப்பு இருக்கு. கோழி நாடின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வாதம். வாதம் இது காற்றின் கூறு. இது 12 மணிக்கு, பகல் 12 மணிக்கு பித்தம். இது 12 கலை. அது இப்படி தட்டும், இது இப்படி தட்டும். 12 கலை. அப்போ உச்சி பொழுதுல கையை வச்சு பார்க்கும்போது உச்சி பொழுதை வந்து சூரியன், அது அக்னி, அக்னி கூறு பித்தம். வாத பித்தம் சிலேத்தம்னு சொல்லுவோம். நம்ம உடம்புல காற்று, அக்னி, தண்ணி இது உள்ளே இருக்கும். அப்படி சமமாக இருக்கணும். இது சமமாக இருந்தால் தான் நாம் வாழலாம். ஏன் நமச்சிவாயம் வாழ்க்கைன்னா அதுவும் சீற்றம் கொள்ளக்கூடாது, அதுவும் கடல் நீர் கொந்தளிக்கக்கூடாது, நிலநடுக்கம் இருக்கக்கூடாது, அக்னி கதிரவன் அதிக கொடுமையை செய்யக்கூடாது, புயலாக மாறக்கூடாது. ஆகாயத்துக்கு பேச்சே இல்லை. இந்த நான்கும் அந்த அஞ்சு போது பஞ்சபூதங்களும் வாழ வேண்டும், நாமும் வாழ வேண்டும். அப்போ உடம்பை வெப்ப தட்பத்தை, அதான் உஷ்ணத்தையும் குளிர்ச்சியும் சமமாக இருக்கணும், வாதப்பித்தையும் சமமாக இருக்கணும். ஆக வாத வாது சரியா வாதம் வந்து தொந்திச்சுது, காற்று மிகுதி. உடம்புல வந்து என்ன சாப்பிட்டா பிரச்சனை வரும்னா, இந்த உருளைக்கிழங்கு வாழைக்காய் சாப்பிட்டா சில பேர்த்துக்கு வாயு கோளாறு வரும். சாப்பிட உணவு பொறுத்தே தெரிஞ்சுக்கலாம். அப்போ என்ன செய்வார்கள் யோகிகள்? மாட்டிக்குவாங்க, ஒரு அமைப்பு வச்சுக்குவான். சரி, உடம்பு உஷ்ணம் ஏற்படுத்தி அதிகமாக தூக்கம் முழிக்கிறது, அது அதிகமான மன உளைச்சல் இருக்கும். அப்போ பித்தம் மிகுதியாக இருக்கும். அப்போ என்ன ஸ்நானம் செய்வார்கள்? ஏதோ ஒரு சாந்தப்படுத்திக்குவாங்க. அப்போ சிலேத்துமம் இது வந்து மிகுதியாச்சுன்னா நோய் வந்தால் என்ன ஏற்படும்? வாதமும் பித்தமும் அடங்கி சிலேத்துமம் துடிக்கும். இது 8 கடை தான். சிலேத்துமம் என்று சொல்றது 8. இது சிலேத்துமம் தண்ணியின் கூறு. அது பாம்பு மாதிரி நெளிஞ்சிக்கிட்டு இருக்கும். அதிகமாக நெளிஞ்சா பிரச்சனை. அப்போ நம்ம உடம்புல அக்னி, காற்று, தண்ணி, குளிர்ச்சி, அக்னி, காற்று, குளிர்ச்சி வாழ வேண்டும்.